தாய்மார்களே, வட சென்னை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கும் இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், கூட்டணி கட்சியை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும், இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கும் அனைத்து கூட்டணியை சேர்ந்த சகோதரர்களுக்கும், எங்கள் தாய்க்குலங்களுக்கும் கழகத்தினருக்கும் முதல் கண் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா தயவு செய்து பூக்களை போடாதீங்க.
இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் மதுசூதனன் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க என் கூட இரண்டு வேட்பாளர்கள் நிக்கிறாங்க. ஒன்று வட சென்னை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் அழகாபுரம் மோகன்ராஜ், மற்றொருவர் இந்த பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் அன்பு சகோதரர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களுக்கு நீங்கள் இரட்டை இலையிலும் முரசு சின்னத்திலும் வாய்ப்பு தந்து ஒரு அமோகமான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று உங்க அத்தனை பேரையும் பார்த்து இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்ல, நமது மாவட்ட செயலாளர் மதிவாணன், ராதாகிருஷ்ணன் பாமக, வெங் கிருஷ்ணகுமார், சேவியர் என்று அனைத்து கூட்டணி சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லபடியாக சிந்திக்கணும். கூட்டணி தர்மத்திற்காக நாற்பது தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து இரட்டை இலைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழத்திற்கும் நாங்கள் பாரதிய ஜனதாவின் தாமரைக்கும் முரசுக்கும் வாய்ப்பு கேட்டு இன்றைக்கு கடைசியில வட சென்னையில் வந்து உங்கள் அத்தனை பேரையும் நான் வந்து சந்திக்கிறேன். அண்ணன் ராஜேஷ் இப்ப என்கிட்ட சொன்னாரு, லேட்டா ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு. லேட்டா ஆரம்பிச்சாலும் லேட்டஸ்டா நம்ம தான் அடிக்க போறோம். லேட்டஸ்டாக இந்த இரண்டு வேட்பாளர்கள் மகுடம் சூட போவது உறுதி என்று சொல்லக்கூடிய அளவு ராஜேஷ் அவர்களுக்கு இரட்டை இலையிலும் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களுக்கு முரசுக்கும் வாய்ப்பு தந்து அமோக வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தர வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டு பெண்ணா, உங்கள் சகோதரியா, உங்கள் அண்ணியாக உரிமையோடு நான் ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து நீங்கள் அத்தனை பேரும் வாய்ப்பு தரணும். இந்த கூட்டணியுடைய பாரத பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி தலைமையில ஒரு மகத்தான கூட்டணி, அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஓபிஎஸும் நமது கேப்டன் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவும் இணைந்து மகத்தான கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா வழி நடத்திய இந்த இயக்கமும் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் நடத்தும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் இணைந்து இந்த மகத்தான கூட்டணி, தமிழக மக்கள் வரவேற்கும் கூட்டணி, நாற்பது தொகுதிகளையும் பதினெட்டு இடைத்தேர்தல்களையும் வெல்ல போகும் கூட்டணி நமது கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நமது இந்த கூட்டணிக்கு எதிர்த்து போட்டியிடும் திமுக congress கூட்டணி ஒரு இடத்துல கூட ஜெயிக்க கூடாது. அது கூட்டணி சார்ந்த உங்கள் அத்தனை பேருடைய பொறுப்பு என்பதை உங்க எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதை சொல்றேன்றதை புரிந்து கொள்ளுங்கள். திமுக நிச்சயமாக தமிழக மக்களை வஞ்சித்த கூட்டணி. தமிழ் இன படுகொலைக்கு தொப்புள் கொடி வருவான இலங்கையில் படுகொலை ஆகிறதுக்கு காரணமே திமுக congress கூட்டணி தான். அதனால தமிழ் மக்களாகிய நாம யாரும் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஊழல் கட்சி, அது மட்டும் இல்லாம டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் என்று பல ஊழல்களை செய்த கூட்டணி. ஆனா நம்ம கூட்டணி இளைஞர்கள் கூட்டணி, தாய்க்குலங்களின் அமோக ஆதரவை பெற்ற கூட்டணி, மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற போகும் கூட்டணி. இரண்டாயிரத்தி பதினொன்னுல ராசியான கூட்டணி அமைஞ்சது போல மீண்டும் அந்த ராசியான கூட்டணி மீண்டும் வந்திருக்கு. இந்த ராசியான கூட்டணி நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுத்து முரசும் இரட்டையிலையும் இணைந்து வெற்றி பெற வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த இயற்கை கூட்டணி, பூவும் இலையும் பழமும் இணைந்து வெற்றி முரசு கொட்ட போகும் கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் தெரிவிக்கிறேன். கேப்டனை பத்தி உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆரை மட்டும் தன் வாழ்நாளில் ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு எம்ஜிஆரையே இன்றளவும் நினைத்து வாழக்கூடியவர் கேப்டன் என்பது இந்த தமிழக மக்களாகிய உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நமது வெற்றி வேட்பாளர் ராஜேஷ் அவர்களுக்கும் நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் மோகராஜ் அவர்களுக்கும் முரசுக்கும் இரட்டை இலைக்கும் வாய்ப்பு தந்து வெற்றியை தாருங்கள். இருவரும் இணைந்து இந்த வடசென்னை தொகுதியையும் நமது பெரம்பூர் சட்டமன்றத்தையும் சிறப்பான முறையில் முன்னேற்றுவார்கள். ஏராளமான வாக்குறுதிகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவோம். ஏன்னா மத்தியிலையும் மாநிலத்திலும் நடப்பது நம்மளுடைய ஆட்சி. நிச்சயமாக இந்த பதினெட்டு இடைத்தேர்தலும் வெற்றி பெற்று ஆட்சி தொடர தே.மு.தி.க என்றைக்கும் கூட்டணி தர்மத்தோடு கூட்டணிக்கு துணை நிற்கும். அதே கூட்டணி தர்மத்தோடு அதிமுகவை சேர்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் பாரதிய ஜனதாவும் ஒரே கரங்களாக இணைந்து மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களா? முரசுக்கும் இரட்டை இலைக்கும் வாய்ப்பு தருவீர்களா? அன்பு சகோதரர் மோகன்ராஜும் அன்பு சகோதரர் ராஜேஷும் வெற்றி பெற செய்வீர்களா?
ஒன்று ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அண்ணன் மதுசூதனன் வாகனம் முன்னாடி இருக்காரு, இங்க அண்ணன் ராஜேஷ் என் கூட இருக்காரு, நம்ம வேட்பாளர் இருக்காங்க. இந்த கூட்டணியை தவிர வேற எந்த கூட்டணி இங்க வெற்றி பெற்றதாக வரலாறு இருக்கக்கூடாது. இந்த வெற்றி இங்க இருக்கின்ற உங்க ஒவ்வொருவருடைய வெற்றி, தாய்க்குலங்களின் வெற்றி, அதிமுகவின் வெற்றி, பாமகவின் வெற்றி, பாஜகவின் வெற்றி, கூட்டணியினுடைய வெற்றி என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒத்துழைப்பில்லை, அது எந்த மனசு கஷ்டம் வச்சுக்காதீங்க. ஜஸ்ட் த்ரீ டேஸ், இன்னைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரம் வச்சுட்டு அனைவரும் ஒன்றாக புரட்சி தலைவி அம்மாக்காகவும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்காகவும் ஒரே கரங்களாக இணைந்து பாடுபட்டு இந்த இரண்டு வேட்பாளர்கள் வெற்றி பெற செய்து திமுக வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தருவீர்கள் இல்லையா? மாபெரும் வெற்றியை இரண்டு வேட்பாளர்களுக்கு தருவீங்க இல்லையா? நம்பலாமா? ஏன்னா இந்த வெற்றி உங்களுடைய வெற்றி. உறுதியாக இன்னைக்கு மாலை கேப்டனும் உங்க எல்லாரையும் நேரடியாக சந்திக்க வருகிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நமது வெற்றியாளர்களுக்கு, நமது ராஜேஷுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழக வேட்பாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலையும் வாய்ப்பு தரணும். அண்ணன் மோகன்ராஜுடைய வாக்கு பெட்டியில முதல் நம்பர் உங்களுக்கு எத்தனாவது நம்பர் பாருங்க, ஒன்னு ரெண்டு, இதேதான் இரட்டை இலையும் ரெண்டு, நம்பரும் ரெண்டு. அதே மாதிரி அண்ணன் மோகன்ராஜுக்கு ஒன்னாவது நம்பர் பட்டன் போய் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஓட்டு போடுங்க. திமுகவுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க. கூட்டணி தர்மத்தோட அம்மாவுக்கும் கேப்டனுக்கும் நன்றி உணர்வோட இருந்து வெற்றியை தாருங்கள். நீங்க செய்யற இந்த வெற்றி அம்மாவை போய் சேரும், கேப்டனைக்கு சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வரவேற்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் பணிவான நன்றி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வெற்றி சின்னமா முரசுக்கு முதலிடத்திற்கும் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு இரண்டாவது நம்பர் பட்டனுக்கும் வாய்ப்பு தந்து அமோக வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்.
சரியா? விளையாட்டா இருக்காதீங்க. இந்த பைக்கு காருக்கெல்லாம் வழி விடு. வழி விடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.